Friends, hi friends, good evening. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா post analyse Nifty and bank Nifty. இன்றைக்கி மார்க்கெட் நிஃப்டி ஆனது 24,900 தொடங்கி 25,000 வரையும் ரீச் ஆச்சு. ஆனால் நமக்கு சரியான ட்ரேட் எதுவும் கிடைக்கல. At the same time bank Nifty 55,273லேருந்து market 55,161ல் முடிஞ்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த ட்ரெண்டு இந்த சப்போர்ட் வரையும் வரும்னு நினச்சோம். பட்டு மார்க்கெட் அதுக்குள்ளேயே திரும்பிடுச்சு. பார்ப்போம், நாளைக்கு மார்க்கெட் 54,900 டச் பண்ணிச்சுன்னா அகைன் அப்சைடு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அதிகம். அதே போல் நிஃப்டி ஆனது இந்த சப்போர்ட் லெவலுக்கு வந்து திருப்பி ரிவர்ஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்ப்போம். அட் the same time market இன்றைக்கி எப்படி ஆரம்பிச்சதுன்னா நிஃப்டியில் 25,000 அதுலேருந்து கீழே வந்து மார்க்கெட் திருப்பி ரிவர்ஸ் ஆகி திருப்பியும் ரீடெஸ்ட் எடுத்து போயிடுச்சு மேலே. பட் மூமெண்ட்ஸ் எதுவுமே சரியாக இல்லை, எல்லாமே ரொம்ப சின்ன மூமெண்ட்ஸ் தான். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் அந்தளவுக்கு நமக்கு எதுவும் இல்லை, சைடுவே ஃபுல்லாக சைட்லேயே போயிடுச்சு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் பார்ப்போம். Thank you, please subscribe.